எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam 13. ஆராய்ந்து விட்டேனோ திருமழிசையார் போலே. திருக்கோளூர் பெண் பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் 13வது கதையை சொல்ல ஆரம்பித்தாள். திருவள்ளூர் மாவட்டத்தில் திருமழிசை என்ற ஒரு ஊர் இருக்கிறது. பல முனிவர்கள் இங்கு வாழ்ந்தார்கள். இந்த ஊரில் பார்கவர் என்ற மகா முனிவர் தவத்தை மேற்கொண்டார். அந்த தவத்தை கலைக்க அப்சரஸ் போன்ற ஒரு பெண் முற்பட்டாள். அதன் விளைவாக அவர்கள் இருவருக்கும் பிண்ட வடிவில் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த பிண்ட வடிவமான ஆண் சிசுவை ஒரு கோவிலில் போட்டுவிட்டு போய்விட்டார்கள். கருணையே வடிவமான மகாலட்சுமி தாயார் அந்த குழந்தையின் மீது கருணை கொண்டு அதனுடைய அவயங்களை வளர்ச்சியடைய செய்து பூரணமாக்கினாள். ஸ்ரீமன் நாராயணனும் குழந்தைக்கு அருள் புரிந்தார். பின்னர் அந்த குழந்தையின் அழுகுரல் கேட்டு அந்த வழியே சென்ற பிரம்பு கூடை முடையும் ஒருவன் அந்த குழந்தையை எடுத்து வளர்த்தான். அந்த குழந்தையே திருமழிசை ஆழ்வார். திருமழிசை என்னும் தலத்தில் அவதரித்ததால் அவருக்கு திருமழிசை ஆழ்வார் என்ற பெயர் வந்தது. இவர் யோக நித்திரையில் ஆழ்ந்து மூலப்பொருள் எது என்று ஒவ்வொரு மதத்திற்குள் நுழைந்து ஆராய்ந்து பார்த்தார். வைணவத்தை தவிர பிற எந்த மதத்துக்குள்ளும் மூலப்பொருள் கிடைக்காததால் அந்த மதங்களை எல்லாம் ஆராய்ந்து கைவிட்டு விட்டார். வைணவமே மதம் என ஆராய்ந்து அதில் ஆழ்ந்து விட்டார். இவர் ஒரு சமயம் கும்பகோணம் சென்றபோது சிறுபுலியூரை அடைந்தார். அந்த கோவிலில் இருந்த பெருமாள் ஆழ்வார் சென்ற திசையெல்லாம் திரும்பினார். இதனை அறிந்த பெரும்புலியூர் அடிகள் யாகசாலைக்கு அவரை அழைத்து சென்று வழிபட்டார். அங்கிருந்த பிராமணர்களுக்கு அது பிடிக்கவில்லை. பெரும்புலியூர் அடிகள் மிகவும் வருந்தி ஆழ்வாரிடம் சொன்னார். ஆழ்வார் தன்னுள் கரைந்துறையும் இறைவனை வெளிப்படுத்தி காட்டிதான் ஆழ்ந்த திருமாலடியான் என காட்டி அருளினார். ஒருமுறை காவிரி ஆற்றில் தான் எழுதிய நூல்கள் பல மறைந்துவிட்டது. திருச்சந்த விருத்தமும் நான்முகன் திருவந்தாதியும் எதிர் நீச்சலடித்து அவர் திருவடியை சேர்த்தன. அவற்றையே வைணவ இலக்கியங்களாக கொண்டார். இவ்வாறு பல மதங்களை ஆராய்ந்து அவற்றை விடுத்து திருமால் நெறியையே கை கொண்டேனா என்கிறாள் திருக்கோளூர் பெண் பிள்ளை. திருமழிசை ஆழ்வாரின் கதையை கேட்ட பிறகு ஸ்ரீ ராமானுஜர் பூரித்து போனார். பிறகு பெண் பிள்ளையிடம் கேட்டார், வேறு ஏதாவது கதை வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு அந்த பெண்மணி, கதை வைத்திருக்கிறேன், அதுவும் ஆழ்வாரை பற்றியது என்று சொன்னாள். உடனே ஸ்ரீ ராமானுஜர் சொல் சொல் என்றார். அடுத்த கதையை அடுத்த காணொளியில் பார்ப்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? திருமழிசை ஆழ்வார் ஏற்கனவே ஆராய்ந்து திருமாலே பரம்பொருள் என்று கூறிவிட்டார். அதனால் நாமும் பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.